பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், நற்பேறு பெற்றவர் யார் யார்? பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், நற்பேறு பெற்றவர் யார் யார்? ஏழையின் மனம் கொண்டவரும் துயரத்தில் இருப்போரும் பேறு பெற்றோர். கனிவுடையோர், இரக்கமுடையோர், தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர். பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், நற்பேறு பெற்றவர் யார் யார்? அமைதியை யாசிக்கிறவரும் நீதியின் பொருட்டு துயருறுவோரும் இல்லாதவைகளை பொல்லாதவைகளை சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றோர். பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், நற்பேறு பெற்றவர் யார் யார்?